வணக்கம் அதாவது எப்போவுமே தமிழ் சினிமாவில் நடிக்கக்கூடிய அந்த கிட்ட நிறைய பேர் அவங்கள பார்க்கணும்னு நினைப்பாங்க அவங்களோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க அதே மாதிரி அவங்களோட வந்து ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு நினைப்பாங்க கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுவாங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போவாங்க இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு நிறைய பேர் நிறைய பேர் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம் நான் சொல்கிறது தமிழ் சினிமா செலிபிரிட்டிங்கிறது நான் ரொம்ப முன்கூட்டிய பல வருடங்களுக்கு முன்போ முன்பாலேருந்து நான் சொல்கிறேன் அதாவது எம் கே காலத்துல காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டார்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இந்த ஸ்டார்டம்ங்கிற கிரேஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய எனர்ஜியை கொடுக்கும் அவங்கள பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஏன்னா திரையில் பார்த்த ஒருவரை தரையில் பார்ப்பது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அந்த வகையில் வந்து நிறையா அதாவது என்னென்னா எம் தியாகராஜபாதர் சொல்லலாம் அது மாதிரி அவர் தான் செர்டிபி த ஃபஸ்ட்டு பிக்கெஸ்ட் ஸ்டார் அதுக்கப்புறம் பி யூஷ் சின்னப்பா அவர்கள் அதுக்கப்புறம் வந்து மக்கள் திரு எம்ஜிஆர் அவர்கள் நடிகர் திரு சிவாஜினேசன் அவர்கள் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் ஏகப்பட்ட பேர் நிறைய வந்து அந்த மாதிரி ஸ்டார்டம்லேருந்து அப்புறம் ரஜய் சார் பார்த்திருக்கோம் கமல் சார் பார்த்துருக்கோம் விஜய் பார்த்துருக்கோம் அஜித் பார்த்திருக்கோம் அண்ட் தனுஷ் பார்த்திருக்கோம் விஜய்சேபி பார்த்துருக்கோம் சிவகார்த்திகன் பார்த்துருக்கோம் அதுக்கப்புறம் வந்து சிம்பு பார்த்திருக்கோம் இந்த மாதிரி இன்னும் ஸ்டார்ஸ் விஜய் விஜய்சேபிலேருந்து எல்லாம் ஸ்டார்ஸ் வந்துகிட்டே இருக்கிறாங்க பட் இப்படி இப்படி ஸ்டார்ஸ் எல்லாம் நேரில் போய் மீட் பண்ணும்போது ஆட்டோகிராஃப் வாங்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது அந்த ஆட்டோகிராஃப் வாங்குறதுன்னா ஒரு சந்தோஷம் தான் முன்னாடிலாம் ஆடோகிராஃப் போட்டாங்க இப்போல்லாம் வந்து ஃபோட்டோகிராஃப் தான் வாங்க ஓகே ஓகே ஃபைன் சார் ஒரு செல்ஃபி சார் ஓகே செல்ஃபி ஓகே ஸோ அது வந்து ஒரு ஃபோட்டோ ஒரு பதிவு நான் இவரை பார்த்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு முன்னாடி அந்த பதிவு எப்படி இருந்ததுன்னா வெறும் அந்த புத்தகம் எடுத்துகிட்டு போவாங்க ஃபோட்டோகிராஃபர் எல்லாரும் எடுத்துகிட்டு போக முடியாது அதனால புத்தகம் எடுத்துகிட்டு போவாங்க அதில் வந்து கையெழுத்து கொடுத்துருவார் கையெழுத்து போட்டுருந்தால் பத்திரமா ரூபா வச்சுப்பாங்க எனக்கு தெரிஞ்ச சில பேர்லாம் வந்து லெட்டர் எழுதி போடுவாங்க ஃபேன்ஸ்க்கு அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க பெரிய ஃபேன் அப்படின்னு லெட்டர் எழுதி போட்டால் லெட்டர் எழுதி போட்டோன்னா அவங்களுக்கு ரிப்ளை போடுவாங்க அந்த ரிப்ளை போடும்போதே அவர் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பின்தான் சில பேர் இன்னும் ஃப்ரேம் மாட்டிலாம் வச்சிருக்காங்க அப்போல்லாம் நிறைய பேர் வந்து லெட்டருக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க எல்லா ஆர்டிஸ்டும் நான் சொல்கிறது பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் லைக் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வருட்டோம் ஓன் கமலஹாசன் இருக்கட்டும் இசைங்க இளையராஜா இருக்கட்டும் நான் சில ரிப்ளை லெட்டர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவரும் அவனுக்கு எதுனார் அப்படின்னு ஸோ அவங்க வந்து டக்கு டக்குன்னு எழுதி உடனே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க ரிப்ளைங் ஃபார் அதாவது ஜென்யூனிட்டி அந்த ஃபேன்ஸ்க்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிற ஸோ இப்படி வந்து ஏராளமான பேர் இருந்தாங்க அதில் ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அதிகமாக ஃபோட்டோ எடுக்கறது எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் யார் பார்த்தாலும் சரி உடனே நின்று பொறுமையாக ஃபோட்டோ கொடுப்பார் அவர் எங்கேயுமே வந்து யாரையும் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார் வெயிட் பண்ணி ஃபோட்டோ வாங்கிட்டு போவாங்க அந்த மாதிரி ஒரு சூப்பர் சூப்பர்பான ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஹியூமன் தான் சொல்லுவோம் அதே வகையில் அதுக்கப்புறம் நான் பார்த்ததில் வந்து தல அஜித் அவர்கள் தலை அஜித் வந்து எந்த இடத்துல யாரை பார்த்தாலும் சரி எங்கள் ஏர்போர்ட்டில் பார்த்தாலும் சரி உடனே நின்று ஒரு ஃபோட்டோ எதுக்குமே அவர் அப்ஜெக்ட் பண்ண மாட்டார் ஓடி போய் போயிட்டே இருப்பார் போயிட்டு இருக்கும்போது குறுக்கால வந்து நின்னாதான் வந்து இல்லைப்பா இல்லைப்பானா அப்படின்வார் எப்பயாவது மற்ற நேரங்களில் வந்து ஓகே டக்குன்னு எடுத்து எடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்றார் ஸோ இது வந்து அஜித் சாரோட குணம் அது மாதிரி நான் நிறைய ஆர்டிஸ்ட்டை நான் பார்க்கல நான் பார்த்ததில் சொல்கிறேன் அதிகமாக ஃபோட்டோ கொடுக்குறது ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்ததோ இல்லை தலா அஜித் வந்து கிட்டத்தட்ட அந்த ஃபங்க்ஷனில் இருந்த ஒரு நூற்றம்பது பேருக்கு ஃபோட்டோ கொடுத்தார் இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்கும் வந்து வாங்க ஒன் ஒன்ஸ் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஃபோட்டோ கொடுத்தார் ஸோ அது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது அந்த அளவுக்கு வந்து ஃபேன்ஸையும் தன்னை பார்க்க வந்தவங்களையும் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு கேரக்டராக அஜித் இப்போ என்ன ஒரு புது விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா சமீபத்தில் தான் பார்த்தேன் சோசியல் மீடியாவில் அது இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு வரைக்கும் நான் பார்க்காத ஒன்று அஜித் சார் வந்து ஒருத்தட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாரு ஆட்டோகிராஃப்னா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறார் பக்கத்தில் போடு அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது என்னடாது இவர் இன்னொருத்தர் நான் அப்படியே யோசிப்பேன் வேற யாராவது ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ஆட்டோகிராஃபை வாங்கியிருக்காங்களா வாங்குறதுக்காக போயிருக்காங்களா அப்படின்னாப்ப ஒரு படத்தில் சில காட்சிகள் வரும் ஆட்டோகிராஃப் வாங்குற மாதிரி போகிறதெல்லாம் பட் இந்த மாதிரி வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறப்போ நான் சொன்னீங்க எனக்கு ஞாபகம் வரல உங்களுக்கு தான் ஞாபகம் தான் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க அஜித் சார் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறாரு ஒரு சின்ன பையன்ட்ட ரேசிங் போயிருக்கார் அந்த பையன் ரேசிங்கில் கலந்துட்டுருக்கான் அவன் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து ஒரு கேப் ஒன்று கொடுத்து அந்த கேப்பில் வந்து போட்டு போட்டுக்கிட்டு சொல்லிட்டு ஹீ கெட்ஸ் த ஆட்டோகிராஃப் ஆஃப் தட் கை அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறது அண்டு அது வந்து ஒரு சொன்னோம்ல என்னன்னா என்ன சார் இன்னும் சிம்பிளாக போயிட்டே இருக்கீங்கன்னு இன்னொன்னால் அந்த மாதிரி வந்து தலா அஜித் வந்து இன்னும் சிம்பிள் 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 இறங்கி இறங்கி போயிட்டே இருக்கார் ஆனால் தலா இறங்கியெல்லாம் போகிறீங்க ஓகே ரேஸ் எல்லாம் போகிறீங்க ஜாலியாக தான் இருக்கீங்க இந்த தமிழ் சினிமா கொஞ்சம் வரீங்களா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது அதை பூஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் குட் பேட் அகலிக்க அப்புறம் உங்கள் படங்கள் என்னங்கிறதை யோசிக்கிறோம் அப்டேட் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க என்ன படம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க டைட்டில் சொல்ல மாட்டேங்கிறீங்க ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்றாப்பில் அடுத்த படம்னு அந்த டைட்டில் வீட்டில் சொல்லி ஒரு மாதிரி ஒரு பூஸ் பண்ணால் அப்போ நம்ம தலை ரசிகர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு அப்டேட் ஒன்று இருக்கும்ல டக்குன்னு ஏ எங்கள் தலை அடுத்த படம் என்ன தெரியும்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அப்டேட் இருக்கும்ல அதுக்காக சொல்கிறேன் அதனால் கொஞ்சம் அஜித் சார் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவோம் ஏன்னா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலாக என்னென்னா அஜித் சாரை பொறுத்தவரை எங்கன்னா இஸ் நாட் ஒன்லி அன் ஆக்ஷன் ஹீரோ இஸ் ஆல்சோ அன் ஆர்டிஸ்ட் ஒரு நல்ல நடிகர் நல்ல சீன்ஸ்லாம் விஸ்வாசம் படத்தில் வந்து பொண்ணுக்காக அவர் இருக்கும்போது அந்த டைலாக் பேசுகிறதா இருக்கட்டும் அந்த இன்னொரு வாட்டி அப்பான்னு சொல் இன்னொரு வாட்டி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் அதாவது அந்த ஏக்கம் தெரியும் எவ்வளோ வருஷமா காத்திருந்தேன் எவ்வளோ வருஷமா நான் தனியாக இருந்தேன் உங்கள் அம்மா சொன்ன ஒரு காரணத்துக்காக உன்னையே தள்ளி நின்று தள்ளி நின்று பார்த்துருக்கேனே அப்படிங்கிற அந்த ஏக்கம் இருக்குல்ல அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக அந்த பொண்ணை எந்த அளவுக்கு அவன் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்கிறதுல அந்த வில்லனே மனசு மாறிடுவார் தான் அந்த படம் அது ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் அதே மாதிரி அந்த பொண்ணுகிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே பண்ணும்போது சிரிச்சுக்கிட்டே சொல்லும்போது போது அப்படியே அப்பா அப்படின்னு அந்த மார்க் வாங்கின இதெல்லாம் சொல்லும்போது ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஆர்டிஸ்டும் கூட ரொம்ப